உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபத்தி ஆறு நாளாச்சு. இந்த வேளையில ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் கடந்த ஒன்பது நாட்களாக போர் என்பது பற்றி எரிந்து கொண்டிருந்த இந்த வேளையில இன்றைய தினம் அமெரிக்காவோடு நேரடியாக போர் செய்ய ஈரான் கிட்டத்தட்ட ஆயத்தமாயிருச்சு. இதற்கு சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் பக்கபலமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே அதிகமாக இருக்கு. ஸோ இந்த விஷயங்களை சற்று விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள. அன்பார்ந்த நண்பர்களே, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒன்பது நாட்கள் கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில Iran the true promise three அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிஷனை ஆக்டிவேட் பண்ணி இன்னைக்கு ஒரு தரமான தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த தாக்குதலில் பல ஆயுதங்கள்லாம் பயன்படுத்தி கொண்டிருந்த சூழல்ல இன்றைய தினம் தன் கைவசம் இருக்கக்கூடிய கைபர் ஷெக்கன் என்று சொல்லக்கூடிய ஆயுதத்தை தான் இன்னைக்கு பெரும்பான்மையாக பயன்படுத்திட்டு இருக்கு. இது சற்று நவீனமான ஆயுதம். ஸோ இந்த கைபர் ஷெக்கன் என்று சொல்லக்கூடிய மிசைல், இதனுடைய மற்றொரு பிரிவாக இருக்கக்கூடிய ட்ரோன் எல்லாத்தையும் வைத்து ஹைஃபா, அஸ்கலான், டெல்லவியூ போன்ற பல்வேறு இடங்கள், முக்கியமான இடங்களை மீண்டும் தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய பென்குரியன் விமான நிலையம், அதே போல அறிவியல் ஆராய்ச்சி கூடம், இன்னும் வந்து விலங்கியல் சார்ந்த பல்வேறு ஆய்வு கூடங்கள் என்று பல இடங்களை இந்த கைபர் ஷெக்கனை வச்சு தான் இன்னைக்கு அடிச்சிட்டு இருக்குது. ஸோ முற்று முழுதுமாக இஸ்ரேலை அழிக்காம ஓய மாட்டோம் அப்படிங்கிற உறுதியோடு தான் இன்னைக்கு ஈரான் தொடர்ந்து தாக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வேலையில தான் சற்று இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம இங்கே பார்த்தோம்னா, ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியில் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்துச்சு. அந்த பேச்சுவார்த்தை எந்த கட்டத்தில் இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, உச்சபட்சமாக ஈரான்கிட்ட செறிவூட்டப்பட்ட யுரேனியமே இருக்கக்கூடாது. ஸோ இந்த யுரேனியம் தான் அடிப்படையில் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படுது. ஸோ இந்த யுரேனியமே உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்து தான் அமெரிக்கா வந்து யூஎஸ் உடைய ட்ரம்ப்புடைய தூதராக இருக்கக்கூடிய விட்காஃப் வந்து பேச வந்தார். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம கடந்த காணொலியில் பார்த்தோம். ஸோ அந்த சமயத்தில் இஸ்ரேல் என்ன பண்ணுச்சுன்னா, எப்படியாவது ஈரான் மேலே தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற பல முயற்சிகளை முன்னெடுத்துட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் தான் அமெரிக்க ட்ரம்ப் சொன்னார், அமைதியாயிரி, நான் பேசிகிட்டு இருக்கேன், ஒருவேளை சக்ஸஸ் ஆயிருச்சுன்னா பிரச்சனை இல்லை, அப்படி இல்லையாட்டி நான் உத்தரவு கொடுக்கறத என்ன நீயே தாக்குதல் நடத்த, உனக்கு பேக் பேக் போனா நின்று பின்னாடி நின்று உனக்கு உதவி செய்கிற அப்படிங்கிற மாதிரி தான் நிலைமை போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த பேச்சுவார்த்தையில் எந்த நிலையிலும் ஈரான் தனது சுயத்தை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. எந்த அளவுனா, இவர்கள் கூறியது ஜீரோ பர்சன்டேஜ் யுரேனியம், அதாவது உங்கள் கையில் யுரேனியமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுச்சு. ஆனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் இருபது சதவீத யுரேனியத்தை பயன்படுத்தி பல்வேறு ஆய்வுகளில் ஈடுபட்டு இருக்கு. ஈரானில் இருபதுலேருந்து முப்பது அணு உலைகள் இருக்குது, அணு மின்சார தயாரிப்புகள் இருக்கு. இன்னும் வந்து படிப்பு சார்ந்து, மருத்துவம் சார்ந்து, கேன்சர் நோய்க்கெல்லாம் இதை வச்சுதான் ப- பல்வேறு ஆராய்ச்சிகள் ஈடுபட்டு இருந்தாங்க. அப்ப அடிப்படையில ஈரான்ட்ட அணு ஆயுதம் என்பது இல்லை. ஆனால் யுரேனியம் இருக்கு. அந்த யுரேனியத்தை பயன்படுத்தி ஆக்கப்பூர்வமான முன்னேற்றங்களை நோக்கி தான் ஈரான் சென்றுட்டு இருந்துச்சு. ஆனால் இல்லாத ஒன்றை இருப்பது போல பல ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் தொடர்ந்து மேற்குலகம் மற்றும் அமெரிக்கா ஈரான் எப்படி ஈராக்லையும் லெபனான்லையும் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இல்லாத ஒன்றை இருப்பது போல, அதாவது ஈராக்ட நியூக்ளியரே இல்லைனாலும் நியூக்ளியர் இருக்கு இருக்குன்னு உலக மக்களை நம்ப வச்சு ஈராக்குடைய தலைவர் சதாம் ஹுசேனை எப்படி வீழ்த்தினார்களோ, கடாஃபியை லெபனானில் எப்படி வீழ்த்தினார்களோ, அது போல ஈரானை வீழ்த்த வேண்டும், ஆயத்துல்லா கொமேனியை இந்த இடத்திலிருந்து தூக்க வேண்டும், அங்கு ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த ஆட்சி மாற்றம் என்பது ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஈரான்ல கிட்டத்தட்ட இருந்த ஆட்சியாளர்களை சில நபர்கள் அமெரிக்க கைப்பாவையாக இருந்தாங்க. இன்னைக்கு அந்த எந்த ரூலும் கிடையாது. ஆனால் சவுதி அமெரிக்க கை கைப்பாவையா இருக்கு, ஜோர்டான் இருக்கு, எகிப்து இருக்கு, துருக்கி இருக்கு, இன்னும் பல நாடுகள் அமெரிக்க இஸ்ரேலுடைய கைப்பாவையா இருக்கிறாங்க. மத்திய கிழக்குல இந்த கைப்பாவைகள் இவங்களுக்கு தேவைப்படுது. ஆனால் மத்திய கிழக்குல அசைக்க முடியாத ஒரு சக்தியா இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா யமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிக்கள், லெபனான் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள், ஈரான்ல இருக்கக்கூடியவர்கள் ஹமாஸ். இந்த அமைப்பு மட்டும்தான் தனது சுயத்தை விட்டு கொடுக்காமல் என்ன இலக்குக்காக நாம் படைக்கப்பட்டோமோ அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு தான் இன்னைக்கு செயல்பட்டுட்டு இருக்குது. ஸோ இந்த சூழல்ல தான் இன்னைக்கு ஈரானுடைய ஆட்சி கவிழ்ப்பு நடத்துவதற்கான ஒரு சூழ்ச்சி திட்டத்தை ட்ரம்ப் போட்டுட்டு இருந்தார். ஸோ அது தவிடுபடியாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த நிலையில தான் இஸ்ரேல் தொடர்ந்து ஒன்பது நாளாக ஃபைட் பண்ணி ஈரான்ல ஒரு பெரிய எந்த அழிவும் ஏற்படுத்த முடியல. ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்லி அடிச்சிச்சோ அந்த விஷயத்தை இன்னைக்கு அமெரிக்கா நீ போ நான் அடிக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு அடிச்சு காட்டியிருக்கு. ஒரு மூன்று இடங்கள் மேல தாக்குதல் நடத்தியிருக்கு. இஸ்ரேல் என்ன சொல்லி ஆரம்பிச்சிச்சு இந்த போறேன்னா, எங்களுக்கு ஈரான் அச்சுறுத்தலா இருக்கு, ஈரான் எங்கள் மேல எப்ப வேணாலும் தாக்குதல் நடத்தலாம், ஈரான் இன்னும் பதினஞ்சு நாள்ல நியூக்ளியரே உருவாக்க போகுது, அதனால நிச்சயமாக அது எங்களுக்கு ஆபத்து தான், இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு அதிகமான பெலிஸ்டிக் மிசைல்களை வச்சிருக்குன்னு சொல்லிட்டு மொசாத் உளவுத்துறை தகவல் எடுத்து நெத்தன்யாகுட்ட கொடுத்து நெத்தன்யாகு அது சொன்ன மாதிரி சில விஷயங்களை மெருகேற்றிட்டே போனாங்க. ஆனால் அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டை எதிர்த்து ஒண்ணு கூடி அவங்க என்ன பண்ண முடியல, தாக்குதல் நடத்த முடியல. ஆனால் அவங்க கைவசம் இருந்த சில ஆயுதங்களை பயன்படுத்தி ஈரான்ல முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு அணு உலையா இருக்கக்கூடிய ஃபோர்டோ அணு நிலையம், இது வந்து கியாம் என்று சொல்லக்கூடிய நகரத்தில் இருக்கு, முன்பு சொல்லியிருக்கேன். இந்த ஃபோர்டோ அணு நிலையத்தை அணு ஆலையை நோக்கி தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிற முயற்சியில இஸ்ரேல் ஈடுபட்டுச்சு. ஆனா தன் கைவசம் ஆயுதங்கள் இல்லை. ஸோ அமெரிக்காட்ட ஆயுதங்களை எதிர்பார்த்துச்சு. ஆனால் அமெரிக்கா ஆயுதங்களை தராமல் நேரடி அமெரிக்காவை தான் இன்றைய காலையில ஈரானுடைய மூன்று இடங்கள் மேல் தாக்குதல் நடத்தியிருக்கு. ஃபோர்டோ, நட்சம், அதே போல இஸ்பஹான். ஸோ இந்த மூன்று இடங்கள்ல வந்து ஒரு பெரிய தாக்குதலை ஏற்படுத்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இன்றைய அதிகாலையில. ஸோ இதில் அந்த ஃபோர்டோ இடம் இருக்குல்ல, இந்த இடங்கள்ல பெரிய தாக்குதல் எதுவுமே நடக்கல. அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, மூன்று தளங்கள்ல மேலோட்டமான தாக்குதல் தான் நடத்தியிருக்கு. ஏன்னா எண்பதுலேருந்து நூறுக்கு நூறு அடிக்கு கீழே அண்டர் கிரவுண்டில் தான் இவங்களுடைய அணு ஆய்வு கூடங்கள்லாம் இருக்கு. குறிப்பாக இந்த ஃபோர்டோ என்று சொல்லக்கூடிய தளத்துல இருநூறு இரநூத்தி ஐம்பது அடிக்கு கீழே, மீட்டருக்கு கீழே தான் கட்டமைப்பு வச்சிருக்காங்க. ஸோ மேலோட்டமான அடி தான் இருந்திருக்கு. கதிர்வீச்சுகள் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தலை. அப்போ இது வெற்றின்னு அமெரிக்கா கொண்டாட முடியாது. ஆனால் ட்ரம்ப் இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு, அமெரிக்காவுடைய இராணுவ துருப்புக்கள் உள்ளே போய் ஈரானுக்குள்ளே போய் அடிச்சு வெற்றிகரமாக எந்தவித பாதிப்பும் இல்லாமல் சேஃபாக திரும்பி வந்துட்டாங்க. இது அமெரிக்காவுக்கு கிடைத்த வெற்றி, அமெரிக்கானால மட்டும்தான் செய்ய முடியும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பெருமை பேசிட்டு இருக்கிறார். ஆனால் உண்மை என்னன்னா எந்த விஷயங்களும் அங்கே நகர்த்த முடியல. மூன்று அணு உலைகள் மேல் நடத்தப்பட்ட தாக்குதலில் எந்த ஆபத்துமே அங்கே நடைபெறல, சில சில சேதங்கள் நடைபெற்றிருக்குது. ஆனால் இதில் ஈரான் கோட்டை விட்ட விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடந்த ஒரு வாரமாகவே ஈரானுக்குள்ள இஸ்ரேலுடைய மொசாத் உளவாளிகள் உலாவிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இரண்டு தினங்களுக்கு முன்னாடி இந்த போர்ட்டோவை சுற்றி இருக்கக்கூடிய உளவாளிகளை ஈரானுடைய ஐஆர்ஜிசி ராணுவம் கைது செய்து விசாரணையில ஈடுபட்டுச்சு. அப்படி விசாரிக்கக்கூடிய நபர்கள் பல்வேறு உண்மைகளும் சொன்னாங்க. நான் எங்கிருந்து வந்தேன், எதற்காக வேலை பார்த்தேன் அப்படிங்கிற விஷயங்களை அவங்க சொன்னாங்க. சில நபர்கள் தீவிரவாத அமைப்பை சார்ந்தவர்களாகவும் இருந்தாங்க. சில நபர்கள் ஈரான் குடிமக்களாக இருந்து காசுக்காக இஸ்ரேலுக்கு வேலை பார்த்த ஒரு ஸ்பையாகவும் ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் இருந்திருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாத்தையும் கைது பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நடந்த காலையில் நடந்த தாக்குதலில் ஈரானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கிட்டத்தட்ட வேலை செய்யலை. ஏன்னா அந்த இடத்துல மீண்டும் இதே போல மொசாது கும்பல், ஜெர்மன் நாட்டை சார்ந்தவன், இஸ்ரேல் அமெரிக்கா, இஸ்ரேல் ஜெர்மன் போன்ற இரட்டை குடிமை குடிமை குடியுரிமை கொண்டவன்லாம் ஈரானுக்குள்ள உளவாயிட்டு உளவாடிட்டு இருக்கிறான். அவன் தான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறான், இந்த நடந்த தாக்குதலில் பெரிய அளவில் உதவி செஞ்சிருக்கான் இஸ்ரேலுக்கு. அப்ப ஈரான் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குறை என்னன்னா, இன்னைக்கும் ஈரானுடைய பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேலுக்கு வேலை செய்யக்கூடிய ஸ்லீப்பர் செல்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களை முழுமையாக அப்புறப்படுத்தக்கூடிய வேலை ஈரான் இன்னைக்கு செய்யலை. அது ஒரு குறை. ஆனால் மிச்சபடி அதோடைய எதிர்த்தாக்குதல் ஒவ்வொன்றும் மரண இடியா இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இப்போ ஈரானுடைய அணு உலை மேலே கை வச்சுட்டாங்க, பெரிய பாதிப்பு இல்லை. இருந்தால் கூட இன்னைக்கு ஈரான் சபதம் எடுத்து விட்டது, அடுத்து அமெரிக்காவுக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு சில நாட்கள்ல அமெரிக்கா மேலே நாங்கள் பெரிய தாக்குதல் நடத்த போகிறோம், அமெரிக்கா ஒரு பெரிய விலையை கொடுக்க தயாராக இருக்க வேண்டும் என்று ஐஆர்ஜிசியுடைய தலைவர்கள், குறிப்பாக ஈரான் சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி உட்பட ஒரு சபதமேற்ற நிலையில இன்னைக்கு செயல்பட்டு இருக்கிறாங்க. இதை தான் ஆல்ரெடி முன்கூட்டியே அமெரிக்காவுடைய முக்கிய தலைவர்கள் சொல்றாங்க. குறிப்பாக இன்னைக்கு ட்ரம்ப்புக்கு கீழே துணை அதிபராக இருக்கக்கூடிய ஜேடி வான்சன் சொல்றாரு, ஈரான் கூட ஃபைட் வேணாம், ஈரான் கூட அமெரிக்கா சண்டையிட்டுச்சுன்னா ஈரானுக்கு அமெரிக்காவுக்கு பெரிய இழப்பாயிரும் அப்படின்னு கண்டிக்கிறாரு. அதை கேட்கல ட்ரம்ப். மறுபக்கம் ஈரானுடைய ஃபாக்ஸ் நியூஸுடைய முன்னாள் செய்தி தொடர்பாளர் செய்தியாளராக இருக்கக்கூடிய டக்கர் கார்ல்சன் சொல்றாரு, தேவையில்லாத வேலை, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டையா, நம்ம எதுக்கு உள்ள போகணும், அதனால அமெரிக்கா தயவு செய்து ஈரானோடு சண்டை போடாதீங்கன்னு டக்கர் கார்ல்சன் சொல்றாரு. அந்த பேச்சும் ட்ரம்ப் கேட்கல. இன்னைக்கு ட்ரம்ப் நீயா நானா அப்படி மோதி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு களத்துல இறங்கி இன்னைக்கு ஈரான் நடத்தக்கூடிய தாக்குதலுக்கு தயாரா இருக்குன்னு சொல்றாரு. ஸோ இந்த சூழல்ல தான் ஈரான்கிட்ட இன்னைக்கு புதிய ஆயுதங்கள்லாம் வெளிப்பட ஆரம்பிச்சிருக்கு. அது கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்காகவே தயார் செய்து வைத்தது. ஏன்னா அமெரிக்கா பரம எதிரின்னு சொல்லிட்டு பத்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஈரான் முடிவு செஞ்சிருச்சு. அப்போ எவ்வளோ பெரிய பேக்கப்ல இருக்கும்? நியூக்ளியர் கிடையாது, அணு ஆயுதம் அவங்கள்ட்ட இல்லை. ஆனால் அணு ஆயுதத்தை விட ஒரு மிகவும் பவர்ஃபுல்லான ஆயுதம் வச்சிருப்பாங்கல்ல. அணு ஆயுதம் என்பது ஒட்டுமொத்த நிலப்பரப்பு அழிச்சிரும், ஒரு பெரிய உலக அழிவியை கொண்டு வரக்கூடிய ஆயுதம் தான் அணு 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 ஆயுதம். ஆனால் ஈரான் வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே குறிப்பிட்ட இலக்கை, இராணுவ இலக்கு மற்றும் இந்த உளவுத்துறை இலக்கு, இது போன்ற இலக்குகளை மையமாக வைத்து தான் ஈரான் இன்னைக்கு அடிச்சிட்டு இருக்கு. அதை கூட நெத்தனியாகு எப்படி போய் சொல்றாரு, இங்கே பாருங்க, இங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் அடிச்சிட்டாங்க, இங்கே இருக்கக்கூடிய சிவிலியன் அடிச்சிட்டாங்கிறாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருந்த இஸ்ரேலுடைய ராணுவ கிடங்கு அடிச்சதை சொல்ல மாட்டாரு. மக்கள் இருக்கக்கூடிய குடியிருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்து பக்கத்துல இருந்த உளவு கட்டமைப்புகள் அடிச்சதை பத்தி சொல்ல மாட்டார். அப்ப ஒரு பொய்யான பிராபகண்டாவை நெத்தனியாகு பரப்பிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த சூழல்ல தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க ஈரான் is America மேல தாக்குதல் நடத்த ஒரு முழு ஆயத்த வீச்சில் இருக்கு. ஸோ இந்த ஆயத்த வீச்சில் எனக்கு யார் யார் உதவி செய்ய போறார்கள்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக ஈரான் நாட்டுடைய குடிமக்கள். அவர்கள் ஓரணியில திரண்டு நின்றாங்க. இந்த இடத்துல அமெரிக்கா மேற்குலகம் என்ன சூட்சமம் இவ்வளவு வருஷமா செய்து கொண்டிருந்ததோ அது உடைஞ்சிருச்சு. என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய சியா மற்றும் சன்னி முஸ்லீம்கள் இரண்டு முஸ்லீம்களும் ஒன்றிணைந்தார்கள். இரண்டுமே சியா சன்னி பெயரை தூக்கி வச்சுட்டு நாம் அனைவரும் முஸ்லீம்கள், நாம் அனைவரும் மனிதர்கள் என்ற அடிப்படையில் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். ஆயத்துல்லா கொமைனி என்ன கட்டளையிடுறாரோ அதை நாங்கள் செய்வோம், அதற்கு நாங்கள் கட்டுப்படுறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு சியா சன்னி முஸ்லீம்கள் ஒற்றுமையா இருக்கிறாங்க. மறுபக்கம் இன்னைக்கு ஈரான்ல இருக்கக்கூடிய யூதர்களும் இருக்கிறாங்க. யூரோ ஈரான்ல யூதர்கள், ரப்பிகள் என்று யூத மதத்தை பின்பற்றக்கூடியவர்களும் ஒரு சதவீத குறிப்பிட்ட சதவீதம் இருக்கிறாங்க. அமைச்சராக பதவியில கூடி இருக்கிறாங்க. இவர்களும் ஓர் அணியில திரண்டு நாங்கள் ஈரானோடு நிற்கின்றோம், அமெரிக்காவை எதிர்ப்போம், அமெரிக்காவை நாம் தாக்குவோம் சொல்லிட்டு இவங்களும் ஒரு அணியில நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஹவுதிக்கள், அன்சாருல்லாக்கள் அமெரிக்காவை எதிர்த்து நிற்கிறாங்க. ஹிஸ்புல்லா இன்னைக்கு அமெரிக்காவை எதிர்த்து நிற்கிது. அப்ப குறிப்பிடத்தக்க அந்த ரீசன்ல இருக்கக்கூடிய எல்லாரும் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு எதிராக ஃபைட் பண்ண, சண்டையிட தயாராக இருக்கிறாங்க. இதுல தங்களது உடல் பொருள் ஆவியை கொடுக்க ரொம்ப தயாரான நிலையில இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழல்ல தான் இன்னைக்கு ஈரான் அமெரிக்கா மேல தாக்குதல் நடத்துவதற்கான பல்வேறு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இல்ல அடிப்படை கோபம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் ஆல்ரெடி ஒரு விஷயத்தை பயன்படுத்த முயற்சி செய்தார்கள். அது ஈரானுக்கு பெரிய கோபம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஃபொரோட்டா என்று சொல்லக்கூடிய அந்த அணு ஆலை சொன்னேன்ல, ஸோ இது மேலே மொதல் கட்டமாக எதை வச்சு தாக்கு தாக்குதல் நடத்தணும்னு நினச்சாங்கன்னா, இவங்க கையில் இருக்கக்கூடிய டாக்டானிக் நியூக்ளியர் வெப்பனை வச்சு அடிக்கணும்னு நினச்சாங்க. ஸோ அதை பயன்படுத்தி இருந்தால் ஒரு பெரிய அழிவு ஏற்பட்டிருக்கும். ஏன்னா அந்த கதிர்வீச்சுக்கள்லாம் பரவி ஈரானை மொத்தமாக கிட்டத்தட்ட பாதி அழிஞ்சிருக்கும்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அது இவங்க யூஸ் பண்ணல. என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, பி டூவை யூஸ் பண்ணியிருக்காங்க, பியூ டூ பி டூ என்று சொல்லக்கூடிய ஏவுகணையை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பங்கர் பஸ்டர் பாம்பு வந்து ரெண்டுலேருந்து ஆறு வரைக்கும் பயன்படுத்தணும்னு தகவல் வருது. அப்போ பி டூ விமானத்தில் ரெண்டுலேருந்து ஆறு பங்கர் பஸ்டர் பாம்புகளை பயன்படுத்தி தான் இந்த ஃபொரோட்டா என்று சொல்லக்கூடிய இந்த இடம், நட்ஸ மற்றும் இஸ்பஹான் இந்த இடங்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ இவங்க கையில் இருக்கக்கூடிய இவ்வளோ ஆயுதங்களை பயன்படுத்தி கூட அந்த அணு ஆலையை வந்து அந்த அணு தொழிற்சாலையை வந்து அழிக்க முடியல அப்படிங்கிறதா எதிர்ச்சியான உண்மையாக காணப்படுகிறது. அப்போ நிச்சயமாக ஒரு அழிவு காலத்தை நோக்கி தான் இன்னைக்கு அமெரிக்கா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின், ரஷ்யாவுடைய சில அதிகாரிகள் வெளியிட்ட அதிகாரப்பூர்வமான ஒரு செய்தி, நிச்சயமாக ரஷ்யா மேல நாம் வைத்துக் கொண்டிருந்த குற்றச்சாட்டுகள் கூட சற்று அகன்றிருக்கு நம்மளால் பார்க்க முடியுது. ரஷ்யாவுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய மெட்வ் என்று சொல்லக்கூடிய நபர் சொல்றாரு, நிச்சயமாக ஈரான் கூட ஈரான்ட்ட அணு ஆயுதம் இல்லை, ஆனால் ஈரானுக்கு அணு ஆயுதம் கொடுக்கக்கூடிய நாடுகள் தயாரான சூழல்ல இருக்குன்னு சொல்லிட்டு இந்த நபர் சொல்றாரு. அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஈரான்ட்ட அணு ஆயுதம் இல்லை, ஆனால் ஈரானுக்கு ஒரு ஆபத்துன்னா ரஷ்யாவோ வடகொரியாவோ சீனாவோ இவங்க கையில் அணு ஆயுதம் இருக்கு, ரஷ்யாட்ட அதிகமாகவே இருக்கு, இவங்க கொடுத்து உதவுவோம் அப்படிங்கிற நிலையிலேருந்து ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டு இருக்கிறாரு. ஸோ புட்டினுடைய அனுமதி இல்லாமல் இன்னைக்கு ரஷ்யாவுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடைய தலைவர் இந்த வார்த்தையை சொல்ல முடியாது இல்லை. அப்ப நிச்சயமாக ஈரானுக்கு உதவக்கூடிய இடத்துல ரஷ்யா இருக்கு. அதே வேளையில ஈரான் டாமினேட் பண்ணிடக்கூடாது, மத்திய கிழக்குல ஒரு பெரிய பவரா மாறிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரஷ்யா உஷாரா இருக்குது. அதுவும் ஒரு கருத்துல இருக்கு. ஸோ அதுவும் இருக்கு, நட்பு நாடாக இருக்கக்கூடிய உதவி செய்யணுங்கிற மனப்பான்மையும் இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. இன்னைக்கு ஈரான் அதிரடியாக என்பிடியிலிருந்து நாங்கள் முழுமையாக வெளிவரோம் சொல்லக்கூடிய உத்தரவை இன்னைக்கு இட்டு இருக்குது. இது ஆல்ரெடி சொன்ன விஷயம் தான், இன்னைக்கு இதை நடைமுறையில கொண்டு வந்திருக்கு. என்பிடினா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. சர்வதேச அணு ஆயுத பரவல் என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டம் இருக்கு, ஒரு குழு இருக்கு. இது ஐம்பது ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட குழு. ஸோ இந்த என்பிடியில பல்வேறு நாடுகள், கிட்டத்தட்ட இருநூறுக்கு அதிகமான நாடுகள் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த நாடுகளில் பல நாடுகள் இல்லை. குறிப்பாக சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வடகொரியா அந்த என்பிடியிலிருந்து வெளியே வந்துடுச்சு. அதாவது அணு ஆயுத பரவலை தடுக்கக்கூடிய அந்த குழுவிலிருந்து அல்ல இல்லை நாங்கள் அணு ஆயுதம் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு வடகொரியா போய் வடகொரியாட்ட அணு ஆயுதமும் இருக்கு. ஸோ இன்னைக்கு ஈரான் இந்த என்பிடியிலேருந்து வெளியே வரோம்னு சொன்னதெல்லாமே கிட்டத்தட்ட வெளியே வந்திருக்குன்னு சொல்லலாம். இதற்கான கையெழுத்துக்கள் ஈரானில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள்கள் எல்லாமே கையெழுத்து இயக்கங்களாக இன்னைக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா என்ன, என்பிடி என்பிடியிலேருந்து வந்த எல்லா நாடுகளும் கிட்டத்தட்ட அணு ஆயுதம் வச்சிருக்கு. ஸோ ஈரானும் அணு ஆயுதம் உருவாக்கக்கூடிய இடத்தை நோக்கி போகுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. பொதுவாக சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஈரானுடைய சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி ஒரு ஃபத்வா கொடுக்குறாரு. என்னன்னா, ஈரானுக்குள்ள அணு ஆயுதம் என்பது உற்பத்தி செய்யப்படாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபத்வா இஸ்லாமிய அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது. ஏன்னால் இதை வைத்துக் கொண்டால் ஒரு பேர் அழிவு ஏற்படும் அப்படிங்கிறனால. ஆனா இன்னைக்கு அந்த ஃபத்வாவை ரஷ்ய தலைவர் அடிக்கடி குவாலிஃபை பண்ணுவார். அதான் சொல்லிட்டாங்களா, அவங்க ஃபத்வாவை விட்டாங்களா, அவங்க எல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க, அவங்க இருபது சதவீத யுரேனியத்தை வச்சு தொழில்நுட்ப முன்னேற்றங்களை செஞ்சுட்டு போட்டுமே, அதுக்கே நீங்க வந்து இயல்பா செய்வது அமைதியா செய்யறதுக்கு வந்து நீங்க முட்டுக்கட்ட போறீங்கன்னு அமெரிக்காவை கண்டிச்சாரு. ஆனா இன்னைக்கு என்பிடியிலிருந்து வெளிவருவதன் நோக்கம் என்னவா இருக்கும்? கிட்டத்தட்ட நியூக்ளியரை உருவாக்கக்கூடிய சூழலுக்கு போகுமா, அல்லது அப்படிப்பட்ட சூழல் வந்தா சீனா ரஷ்யா உதவுமா அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். என்னை பொறுத்தவரை ஈரான் ஒருபோதும் நியூக்ளியரை தயாரிப்பது என்பதை தாண்டி அதை அச்சுறுத்தும் தன்மையில வச்சிருக்கும் தவிர ஒரு காலம் பயன்படுத்தாது. ஏன்னா நியூக்ளியரை பயன்படுத்தினா எவ்வளவு பெரிய பேரழிவு வரும் அப்படிங்கிறது ஈரானுக்கு தெரியும். ஈரான் அடிப்படையில் ஐஆர்ஜிசி என்பது இஸ்லாமிய புரட்சிகர ஆட்சியின் கீழே வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் ஐஆர்ஜிசி இஸ்லாமிய புரட்சிகர ஆட்சி வந்து ஈரானுக்குள்ள ஈரானுக்குள்ள வருது. ஸோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஈரான் ஒரு தெள்ளத்தனமான முடிவில் இருக்கு. நாம் இஸ்லாமிய கொள்கை பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். எளிய மக்களை, சாமானிய மக்களை, வெகுஜன மக்களை, மனித குலத்தை கொல்லவே கூடாது. அவர்கள் நித்தியமாக வாழக்கூடிய மக்கள், உயிர் என்பது அமானிதமாக இருக்கு, அவர்களை கொல்வதற்கு நமக்கு உரிமை இல்லை அப்படிங்கிற விஷயங்களை இஸ்லாமிய அடிப்படையில் ஈரான் விளங்கி வச்சிருக்கு. ஸோ அதனால நியூக்ளியரை பயன்படுத்தி ஒரு பெரிய அழிவையெல்லாம் ஒரு காலம் ஈரான் ஏற்படுத்தாது. ஸோ அதற்கு இணையாகத்தான் இன்னைக்கு என்ன பண்ணுது, பல்வேறு மிசைல்களையும் பல்வேறு சாதனங்களையும் கண்டுபிடிச்சு ஒரு குறிப்பிட்ட இலக்கு, இராணுவ இலக்கு அதை மட்டும் அடிப்போம், தொழிற்சாலை இலக்கு அதை மட்டும் அடிப்போம், உளவு பிரிவு இலக்கா இதை மட்டும் அடி அடிப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் பர்டிகுலர் இலக்கு அடிக்கிறதை தவிர பொதுமக்களை ஒரு காலம் கொல்லக்கூடிய இடத்திற்கு ஈரானோ அல்லது மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் போராளிகளோ இதுவரையும் செல்லல, செல்லவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய மார்க்கம் அப்படி கற்பிச்சிருக்கு. ஆனால் மேற்குலகம் அப்படி கிடையாது. மேற்குலகத்தை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அழிய வேண்டும், எண்பது சதவீத மக்களும் அழிய வேண்டும், சாக வேண்டும், தான் மட்டும் வாழ வேண்டும், தான் மட்டும் அதிகாரம் செலுத்த வேண்டும் என்ற இடத்துல தான் இன்னைக்கு அமெரிக்கா மூர்க்கத்தனமா போகுது. அமெரிக்கா இந்த கோபத்துல நியூக்ளியரை பயன்படுத்தணுங்கிற பதற்ற சூழலை கூட இன்னைக்கு உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஈரானுக்கு சவுதிக்கு அடுத்து பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு அமெரிக்காவுக்கு அடுத்து சவுதி அரேபியா இலக்காக இன்னைக்கு ஈரான் வச்சிருக்கோம் அப்படிங்கிற கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் காத்தபுல் அன்பியா என்று சொல்லக்கூடிய ஈரானுடைய ஆயுதப்படையுடைய செய்தி தொடர்பாளர் ஒரு செய்தியை சொல்றாரு. என்னன்னா, எங்களுக்கு எதிராக வரக்கூடிய எந்த எதிரியாக இருந்தாலும் வீழ்த்துவோம், அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சார்புடைய நிலையில் இருந்தாலும் வீழ்த்துவோம். குறிப்பாக இஸ்ரேலை அடிக்கக்கூடிய சமயத்துல, குறிப்பாக இஸ்ரேலை அடிக்கக்கூடிய குறிப்பாக இஸ்ரேலை நாங்கள் தாக்கக்கூடிய சமயத்துல குறுக்க எந்த நாடு வந்தாலும் அவர்களும் பிரதானமாக எங்களுக்கு எதிரியாக கருதப்பட்டு தாக்குதல் நடத்துவோங்கிற அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் இன்னைக்கு சவுதி அரேபியா இன்னைக்கு ஈரானில் நடந்த தாக்குதலுக்கு பெரிய அளவில் உதவி இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்தி வருது. அதாவது அமே சவுதி அரேபியாவுடைய பேஸ் நிலையத்துக்கு அமெரிக்க விமானங்கள் வந்து அங்கிருந்து ஈரானுடைய மூன்று அணு உலைகள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால சவுதி அரேபியாவும் டார்கெட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இங்கே அதிகமாக இருக்குது. ஸோ இதில் கட்டன் ரேட்டாக இருக்கிறாங்க. இதில் துளியும் அவங்க அஞ்சலை. யாராக இருந்தாலும் சரி, நீ எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாரு, எனக்கு இஸ்ரேலுக்கும் ஃபைட்டு, நீ இஸ்ரேலுக்கு உதவ வந்தேன்னா நீ காலி ஆயிடுவ அப்படிங்கிறதா ஈரானுடைய தெளிவான உறுதியான ஸ்டேட்மெண்ட்டாக இன்னைக்கு காணப்பட்டு கொண்டிருக்கிறது. சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.